Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் எண்பத்தி ஏழு இருபது முப்பத்தி ரெண்டு Bolero Maxitruck Plus power steering வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு ஓனரு, கீழ்கட்டு வண்டி, எட்டே கால் அடி தொட்டி வண்டி. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்கினாலும் ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, பக்கா பெயிண்டிங் கிளாரிட்டியோடு இருக்குது. வண்டியோட டயர் கண்டிஷன் பாருங்கள். ஃப்ரண்ட் டயர் ஒரு மீடியமான கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் ரெண்டுமே உங்களுக்கு புதுசாக போட்டிருக்காங்க. ரெண்டு டயர் புதுசு. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. நம்ம ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பண்ணி தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் சேனலை ஃபாலோ பண்ணாவே நீங்கள் வாங்கிக்கலாம். வண்டியோட தொட்டி கண்டிஷன் பாருங்கள். தொட்டி நல்லா பிளாட்ஃபார்மெலாம் நல்லா தெளிவாகவே இருக்குது, எந்த குறையும் இல்லை. சைடு ஆங்கிள் எல்லாமே இரும்பு தான் பாருங்கள். நல்லா தெளிவான வண்டியாக தான் இருக்குது இந்த வண்டி. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போதே நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த Bolero Maxitruck Plus வண்டியோட ரேட்டு வந்து அஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிட்டு போங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுடைய ட்ராக் நல்லாயிருந்து CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு பைனான்ஸ் வசதியுமே ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். அது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்து பைனான்ஸ் சேர்ந்து கிடைக்கிறதும் குறைவாக கிடைக்கிறதும். மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வாங்க, ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டியோட இன்சைடும் பாருங்கள், கிலோமீட்டர் கூட பார்த்துக்கலாம். தொண்ணூற்றி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டியும் குறைவான கிலோமீட்டர் தான். ஆஃப் சென்சார் வண்டி தான் இதுவும், அதாவது சென்சார் கிடையாது. வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வண்டி ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு owner, Bolero Maxitruck Plus power steering. வண்டிக்கு எஃப்சி பதினஞ்சு மாதமும் இன்சூரன்ஸ் மூணு மாதமும் கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டியை நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், திருப்தியாக இருந்தால் வண்டி எடுத்துக்கலாம். வண்டியோட ரேட்டு அஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம். பைனான்ஸ் வசதியுமே ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பொலிரோ Maxitruck Plus வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.